Hello members, so இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து பாப்பி ஸ்மார்ட்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ்நாடு பேஸ்டு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம கொடுக்குற காசுக்கு ப்ராடக்ட்டுமே வீட்டுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி மாதிரி தான் உள்ளே வர்றாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கம்பெனியை நான் விசிட் பண்ணிலாம் பார்த்துருந்தோம், சரிங்களா? ஸோ அது எப்படி இருக்குது, என்ன ப்ராடக்ட்லாம் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கம்பெனியோட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ நான் நேரில் போய் பார்த்துருந்தேன். ஸோ இந்த கம்பெனி வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது, சரிங்களா? ஸோ கன்னியாகுமரியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இந்த அட்ரஸுக்கு போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரியா? ஸோ ஆஃபீஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இவங்கக்கிட்ட ப்ராடக்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் ப்ராடக்ட் எல்லாமே பார்க்கலாம். இது வந்து கம்பெனியோட ஆஃபீஸோட அந்த ஃபோட்டோஸ், ஓகேவா? இவங்கக்கிட்ட இந்த லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது அப்படின்னு கேட்டால் எல்லா சர்டிஃபிகேட்டும், ஓகேங்களா? அதாவது நம்ம ஃபுட் ரிலேட்டிவான சர்டிஃபிகேட், உதயம் எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? ஸோ ப்ராப்பராக வச்சுருக்காங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியான ப்ராடக்ட் தான், சரிங்களா? இதே இது நீங்கள் 10,000 ரூபா 15,000 ரூபா பேக்கேஜ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராசரி ஐட்டம் வரும். கிட்டத்தட்ட ஒரு 60 வகையான ப்ராடக்ட் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். பார்த்தீங்க அப்படின்னா பாப்பி ஸ்மார்ட்டோட உங்களுக்கு பிளான் டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் மொத்தம் 2 டைப்பாக பேக்கேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஒன்று ஆடு பேக்கேஜ், அடுத்தது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வருமானம். ஸோ நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பேக்கேஜுக்கு நீங்கள் எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா அதில் தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆட்ஸ் பேக்கேஜை வந்து பற்றி பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இதில் மொத்தம் உங்களுக்கு 6 டைப் ஆஃப் பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபாயிலேருந்தே இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபா பிளானும், அடுத்தது 3000 ரூபா, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6200 ரூபா பிளானு, அடுத்தது 10,000 ரூபா பிளானு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 15,200 ரூபா பிளானு. ஸோ மொத்தம் 6 பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் ஒவ்வொரு பேக்கேஜுக்கும் என்னென்ன வருமானம் கொடுக்குறாங்க, ஸோ இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் அடுத்தது. ஸோ அடுத்து பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு இந்த 600 ரூபாய்க்கு நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிடுறேன், சரிங்களா? இதில் உங்களுக்கு 100 ரூபாய் ஒர்த்தான உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் கூப்பன், எவ்வளோ ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம். நான் உதாரணத்துக்கு வந்து 5000 ரூபான்னு சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் 5000 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா இந்த கூப்பன் மூலம் ஒரு 500 ரூபாயை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அப்போது நீங்கள் கம்பெனிக்கு பே பண்ண போகிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய். ஸோ 4500 ரூபாயில் நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஆப்ஷன் தான், சரிங்களா? ஸோ அடுத்தது இன்கம் பற்றி பார்த்துடலாம். உங்களுக்கு செல்ஃப் இன்கம், சரிங்களா? ஆட் வாட்சிங் பண்ணுறது மூலம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் பார்த்தீங்கன்னா 12 ரூபாய். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் உங்களுக்கு 2 ரூபாய் டெய்லி கிடைக்கும், சரிங்களா? ஸோ அடுத்தது லெவல் இன்கம் வந்து 2வது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் உங்களுக்கு 25 பைசா கொடுப்பாங்க, டெய்லி தான் கிடைக்கும், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு டெய்லி தான் வரும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி சீலிங் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம் இந்த 600 ரூபா பேக்கேஜில், சரிங்களா?
ஸோ அடுத்தது உங்களுக்கு 1200 ரூபா பேக்கேஜ். ஸோ 1200 ரூபா பேக்கேஜில் உங்களுக்கு 200 ரூபா ஒர்த்தான ப்ராடக்ட் வந்துடும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி 1000 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்துடும். சரிங்களா? ஸோ அடுத்தது செல்ஃப் இன்கமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 25 ரூபாய், டைரக்ட் ரெஃபரல் இன்கம் 5 ரூபாய். அடுத்தது டீம் லெவல் இன்கம் ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் உங்களுக்கு 50 பைசா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு டெய்லி சேல் லிமிட் வந்து 400 ரூபாய். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3000 ரூபா பேக்கேஜ். ஸோ இந்த பேக்கேஜில் உங்களுக்கு 500 ரூபா ஒர்த்தான ப்ராடக்ட் வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு 2500 ரூபாய்க்கு கூப்பன் கோடு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஆட் வாட்சிங் இன்கமாக டெய்லி 50 ரூபா வந்து வந்துடும். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் உங்களுக்கு 10 ரூபா டெய்லி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது டீம் லெவல் இன்கம் உங்களுக்கு ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் உங்களுக்கு 75 பைசா வரும். சரிங்களா? ஸோ அடுத்தது உங்களுக்கு டெய்லி சீலிங் லிமிட் பார்த்தீங்கன்னா 800 ரூபாய். சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6000 ரூபா பேக்கேஜ். இதில் உங்களுக்கு 1000 ரூபா ஒர்த்தான ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு கூப்பன் கோடு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதில் உங்களுக்கு ஆட் வாட்சிங் இன்கம் 100 ரூபாய் டெய்லி கிடைக்கும். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் உங்களுக்கு 15 ரூபாய் வரும். டீம் லெவல் இன்கம் உங்களுக்கு ரெண்டாவது லெவலில் இருந்து 10வது லெவல் வரைக்கும் 1 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, ப்ராடக்ட்டும் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது இதில் டெய்லி சேல் லிமிட் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய். அடுத்தது 10,000 ரூபா பேக்கேஜில் உங்களுக்கு ஆட் வாட்சிங் இன்கமாக டெய்லி 175 ரூபா கொடுக்குறாங்க. அடுத்தது டைரக்ட் ரெஃபர் இன்கம் 20 ரூபா. டீம் லெவல் இன்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 1 ரூபாய் 25 பைசா கொடுக்குறாங்க. இதில் பெர் டே சீலிங் லிமிட்டு 1600 ரூபா. அடுத்தது 15,200 ரூபா பேக்கேஜ். இதில் உங்களுக்கு ஆட் வாட்சிங் இன்கமாக 250 ரூபாவும் டைரக்ட் ரெஃபர் கமிஷன் 25 ரூபாயும் உங்களுக்கு டீம் லெவல் இன்கம் வந்து ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 1 ரூபாய் 50 பைசா வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டெய்லி சீலிங் லிமிட் வந்து உங்களுக்கு 2000 ரூபாய். ஸோ பேக்கேஜ் டீட்டெயில் வந்து எல்லாமே இதுதான். Terms and condition. So நம்மளுக்கு ஆட் வாட்சிங் பிளானில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் மினிமம் 300 ரூபாய் இருந்தாலே நீங்கள் வித்ட்ரால் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? 300 ரூபாய் இருந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். கரெக்டாக உங்களுக்கு ஒர்க்கிங் டேஸ் ஒரு 7 டேஸில் இந்த அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மெம்பருக்கு நீங்கள் ஒரு ஐடி தான் போட முடியும். சரிங்களா? ஸோ இதில் வந்து மல்டிபிள் ஐடிஸ் வந்து not allowed. So அதே மாதிரி ஒரு பேன் கார்டு வந்து மஸ்ட்டு நீங்கள் வச்சுருக்கணும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி 18 வயசுக்கு மேலேயும் நீங்கள் இருக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது உங்களுக்கு டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 15% வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15%, லிஸ்ட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு 20% தான் வரும். சரிங்களா? ஸோ அடுத்தது வீக்லி விட்ரால் தான். சரிங்களா? நீங்கள் வந்து வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அது வந்து நான் சொன்ன மாதிரி 7 டேஸ் ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ணிடுவாங்க. 120 நாளைக்கு நீங்கள் ரீடாப்பப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு வேலட் ரீசார்ஜ் மெத்தட் தான்.
ரெஃபரில் வந்து not compulsory. நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதுக்கோ இல்லைன்னா வந்து ஆட் வாட்சிங் இன்கம் எடுக்கிறதுக்கோ நீங்கள் ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அடுத்தது கான்டாக்ட் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது டீம் லீடர்ஸ் ரினியூவல் பிளான் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா, நீங்கள் 600 ரூபா பேக்கேஜில் இருக்கீங்கன்னா 3000 ரூபாய்க்கு மேலே உங்களால் ஏர்ன் பண்ண முடியாது. ஓவரால் அதாவது 120 நாளைக்கு உள்ள நீங்கள் 3000 ரூபா 600 ரூபா பேக்கேஜில் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இந்த 600 ரூபா செலுத்தி உள்ளே வரணும். ஓகேங்களா? ரினியூவல் பிளான் 1200 ரூபா பேக்கேஜுக்கு 12,000 ரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்தது 3000 ரூபா பேக்கேஜில் இருக்கீங்கன்னா 24,000 ரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது 6000 ரூபா பேக்கேஜுக்கு வந்து 36,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்தது 9,000 ரூபா பேக்கேஜுக்கு வந்து 48,000 ரூபா. 15,000 ரூபா பேக்கேஜுக்கு பார்த்தீங்கன்னா 60,000 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கணும். PoppysMart customer care support. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் ஃபோன் கால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் இவங்க இவ்வளோ கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இது எந்த கம்பெனிலுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்தளவு வந்து கஸ்டமர் சப்போர்ட் உங்களுக்கு தெளிவாகவே இருக்குது. நானும் வந்து ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இவங்க வந்து எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒவ்வொரு சேனல்ஸ் இருக்குது. டெலகிராம், வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்னு சொல்லி யூடியூப் வரைக்கும் இவங்க வந்து சேனல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. 10 மெம்பர்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. சரிங்களா? டேரெக்டாக 10 மெம்பர்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் வந்து ஃப்ரீ. சரிங்களா? ஸோ மொபைல் ரீசார்ஜ் வந்து ஃப்ரீ. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளோ ரூபாய்க்குன்னா ஒரு 300 ரூபாய்க்கு மேக்ஸிமம் பண்ணுவாங்க. சரிங்களா? நீங்கள் 10 டேரெக்ட் கொடுத்துருக்கீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் 100 மெம்பர்ஸை வந்து சேர்த்துருக்கணும். அதுவும் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 600 ரூபா பேக்கேஜ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ 1200 ரூபா அந்த பேக்கேஜில் நீங்கள் அதுக்கு மேலே உள்ள பேக்கேஜில் நீங்கள் மெம்பர்ஸை சேர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு மொபைல் ஃபோனு. சரிங்களா? 100 மெம்பர்ஸ் சேர்த்திங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோன் வாங்கிக்கலாம். அடுத்தது 500 மெம்பர்ஸ் நீங்கள் வந்து சேர்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லேப்டாப் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது உங்களுக்கு 1000 மெம்பர்ஸ் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக, ஓகேங்களா, டேரெக்டாக நீங்கள் 1000 மெம்பர்ஸ் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு. அடுத்தது 5000 மெம்பர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு இதில் இருக்குது. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் ஆட் வாட்சிங் இன்கம், அவ்வளோதான். இதோட பிளான் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஒரு நல்ல கம்பெனி தான். ஸோ அடுத்து என்னென்ன ப்ராடக்ட் கொடுக்குறாங்கன்னு ஒரு சின்ன ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் 600 ரூபா பேக்கேஜில் உள்ளே வருவீங்கள்ல ஆட்ஸ் பேக்கேஜில். ஸோ அதில் உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் வருது அப்படின்னு இதில் வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே நல்லதாகவே இருக்கும், எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட் தான். சரிங்களா? ஸோ அடுத்தது 1200 ரூபா பேக்கேஜுக்கு நீ என்னென்ன வாங்கிக்கலாம் அப்படின்னு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கொடுத்துருப்பாங்க. இதில் நம்மளுக்கு பெனிஃபிட் என்னென்னா 10,000 ரூபா 15,000 ரூபா ஐடி போடுறோம் அப்படின்னா நீங்கள் கிராசரி ஐட்டம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும், சரிங்களா? 5000 ரூபா மதிப்பான 5000 ரூபா மதிப்பில் உங்களுக்கு கிராசரி ஐட்டம் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வருமானம் கொடுத்து உங்களுக்கு ப்ராடக்ட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்தது எல்லாமே ஓன் ப்ராடக்ட், மற்ற கம்பெனிலேருந்து வாங்கி கொடுக்குறது கிடையாது. எல்லாமே இவங்க வந்து ஓனாக பண்ணுறதுனால ஸோ இவங்களால் கொடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ விருப்பம் இருக்க நபர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்னாலும் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி வந்து ஒரு ப்ராடக்ட் பேஸ்டாக வர்றனால ஸோ நல்லா போகக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா இவங்களோட ப்ராடக்ட் தான் நம்மளுக்கு ஆடாகவே ஷோ ஆகுது. ஸோ thanks for வாட்சிங்.